வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு பேட்டியில கூட்டணி ஆட்சியா கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறாரு எடப்பாடி, அமித்ஷா கூட்டணி ஆட்சிங்கிறாரு. இதுக்குள்ள உங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை நிருபர் மாறி மாறி கேட்க, அவர் ஒண்ணே ஒரே பிரச்சனையா பேசிட்டார். எல்லாமே தலைமை முடிவு ஒன்றும், எடப்பாடி பழனிசாமி தலைமை டெல்லி தலைமை முடிவு ஒன்றும், இப்போதைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நாங்க ஒத்துட்டே போய்கிட்டு இருக்கோம், அதை எலெக்ஷன் பிறகு பாத்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. எங்களுக்கு ஒரே நோக்கம் ஸ்டாலினை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஸ்டாலின் என்ன தோக்கடிக்க முடியாத ஒரு தலைவரா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். எல்லாரும் இதே பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன பூச்சாண்டி காட்டீங்களா? ஸ்டாலினை பிள்ளமான ஆளுன்னு காட்டி உங்கள்கிட்ட எல்லாத்தையும் எல்லாரும் என்கிட்ட புலிக்கு பயந்த முறை என் மேல வந்து படுத்துக்கங்கன்னு சொன்ன கதையாவில் இருக்கு பாரதிய ஜனதாக்காரங்க. இன்னைக்கு எல்லாரும் பாக்குற வேலை. ஸ்டாலின் வந்து தோக்கடிக்க முடியாத தலைவரா? நான் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான், ஒரே கேள்வி அதுதான். என்ன காரணம் தோக்கடிக்க முடியாத தலைவரா சொல்லுங்க பார்க்கலாம். யார் தமிழ்நாட்டுல யார் தோக்கல? இந்தியாவில யார்? இந்திரா காந்தி தோக்கலையா? காமராஜர் தோக்கலையா? தோக்காத தலைவர் யார் யாருக்கா? தோக்காத தலைவர் உலகத்துல கிடையாது, இந்தியாவில் இல்ல, உலகத்துல எங்கேயுமே கிடையாது. எவரா இருந்தாலும் தோத்துக்கிட்டே வரணும், அப்புறம் ஒரு காலத்துல ஜெயிச்சுட்டாகணும். 2019-20 ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் பதவியே இல்லைன்னு நீங்க தானே பேசுறீங்க. வீதி வீதியா ரோடு ரோடா முதலமைச்சருக்கு அரசியல் பண்ண தெரியல, யாருக்கு ஸ்டாலினுக்கு அரசியல் பண்ண தெரியல. அப்போ முதலமைச்சரே சொல்லலையா? எடப்பாடி பழனிசாமி சொல்லலையா? இல்ல பிஜேபி காரங்க சொல்லலையா? எல்லா கட்சிக்காரங்க தான் சேர்ந்துக்கிட்டு சொன்னீங்க. அப்ப மாதிரி இல்லையே, ஸ்டாலின் திறமை பத்தலையே, கருணாநிதி எவ்வளவு திறமையான ஆளு, அப்ப நீங்க தானே பேசுனீங்க. ஸ்டாலினால ஆட்சியை பிடிக்க முடியாது, நடத்த முடியாது, இவருக்கு அந்த அளவுக்கு அல்ல, பூரா பொய்யா பேசுறாரு, அவரா சட்டையை கிழிக்கிறாரு, அவரா நடக்காத அவனை பேசுறாரு. போராட்டம்னா பொய் போராட்டமா இருக்கு, பூரா புழுனி போராட்டமா இருக்கு. கொரோனா நிதிக்கு 2000 கொடுத்து 5000 கொடுத்து சும்மா நாதிக்கு ஒரு பேசிக்கிட்டு இருக்காரு. பொழுதுபோக்கு அரசியல்வாதியா இருக்காரு ஸ்டாலின். அதனால இவரெல்லாம் ஒரு பொருத்தமான நல்ல ஒரு முதலமைச்சரா வரவே முடியாது, ஒரு சாதகத்துல இல்லையே, அவர் லக்கணத்திலே இல்லையே, திமுக அவ்வளவுதான் கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு நீங்க தானப்பா பேசுனீங்க. இருக்கக்கூடிய கட்சிக்காரன் பூரா. இன்னைக்கு என்னடா பதவிக்கு 5 வருஷம் 4 வருஷம் இருந்துக்கிட்டு ஸ்டாலினா ஆத்தாரியத்தம் பயங்கரமான இல்லையா, தோக்கடிக்க முடியாது, அவர் தோக்கடிக்க என்கிட்ட வந்து சேர்ந்துக்க, இவங்க எல்லாரும் கதை வர்றது என்கிட்ட வந்து சேர்ந்துக்க, அப்பதான் அந்த ஆள் தோக்கடிக்க முடியும். இல்லைன்னா அந்த ஆள்கிட்ட நீ தனியா போய் நீ தோத்து போவ. ஏன்னா அப்படி என்ன ஒரு செஞ்சுட்டாரு நாட்டுல? ஸ்டாலின் ஆட்சியில 4 வருஷம் ஆட்சியில தேனார் பாலார் ஓடுது, அவருக்கு எல்லாரும் குத்த போறேன், ஓட்டு குத்த போறேன். நாங்க எடுத்த சதவீத மணிக்கு அவர் ஓட்டு போட யாருமே தயாரா இல்லையா? ஏய், யாருமே ஓட்டு போட தயாரா இல்லை. சுருக்கமாக ஓப்பனா பேசுறேன். இன்னும் பல தொகுதி போத்தேன் போறோம், எடுக்கத்தேன் போறோம். இதுதான் முடிவா இருக்கும் நானா நினைக்கிறேன். மாத்தி கூட இருக்கலாம், அது வேற. ஆனா ஏன் அனுமானப்படி 15-20 தொகுதியில எடுத்த கணக்குப்படி ஸ்டாலினுக்கு ஓட்டு போட யாருமே தயாரா இல்லை, யாருமே தயாரா இல்லை. பாத்துங்க, இந்த ஒரு செய்தி வந்திருக்கு, விஜய் வந்து காங்கிரஸ் தலைவர் போய் சந்திக்க போறாராம், ராகுல் காந்தியை போய் சந்திக்க போறாராம். ராகுல் காந்தியா சந்திக்க போறோம், அவரா சந்திக்கல, காங்கிரஸா விலகிட்டு போக சொல்லிடுவார், ஸ்டாலினே போக சொல்லிடுவார். ஏன்னா ஸ்டாலின் ஆட்சிக்கு வரணும், ஒரு குறிப்பிட்ட ஓட்டை வாங்கணும், ஒரு குறிப்பிட்ட சீட்டை வாங்கணும் அப்படின்னா விஜய் கரத்தை வலுப்படுத்தணும், வேற வழியே கிடையாது. ஸ்டாலின் 4 வருஷம் ஆட்சியில அனைத்து விதமான எல்லா கெட்ட பேரும் வாங்கிட்டார். 50 வருஷம் வாங்க வேண்டிய கெட்ட பேரை 4 வருஷத்துல வாங்கி வச்சிருக்காரு மனுஷன். நல்லா புண்ணியவன். 4 வருஷம் தான் எங்க பார்த்தாலும் கெட்ட பேருதான், கிடாவுதான், வையுதேன், வசதான் பூராமே. எந்த பக்கம் போனாலும் அவருக்கு ஆதரவு இல்லை. எப்படியாப்பட்ட நிர்வாகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கவரு யாரு வந்தாலும் சரி அவர் தோக்கடிக்கணும். அவரை தோக்கடிக்கிறதா என்னோட சேர்ந்துக்க, இல்லைன்னா அவர் தோக்கடிக்க முடியாது. தோக்கடிக்க நீயே தேவையில்லை, தனித்தனியா நின்றாலும் சரிதான், ஒவ்வொரு ஆளா ஒரு கட்சி நின்றாலும் சரிதான். ஸ்டாலின் தோக்குறதை யாரும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. நான் ஊர் ஊரா போறவேன், தொகுதி தொகுதியா போறவேன், மக்கள்கிட்ட ஒவ்வொருத்தனா கருத்து கேட்கிறவன், எனக்கு தெரியும். ஒவ்வொரு கட்சி தனித்தனியா நில்லு, ஸ்டாலின் ஆட்டோமேட்டிக் தோத்து போவார், ஓட்டு போடவே மாட்டாங்க. அந்த திமுக கட்சிக்காரன் கூட ஓட்டு போடுறாங்களா போடலன்னு எனக்கு சந்தேகமா தான் இருக்கு, ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எதுக்கு எடுத்தாலும் அவர் ஸ்டாலின் தோக்கடிக்கணும், என்னோட வந்து சேர்ந்துக்க, ஸ்டாலின் தோக்கடிக்க என்னோட சேர்ந்துக்க, என்னோட வந்து சேர்ந்துக்க, உங்களோட சேர்ந்துட்டாக்க நீ என்ன பண்ணிடுவியா? பேசிக்கிட்டே போலாம். வேணாம், நான் இந்த பக்கமும் ஆதரவா இல்ல, அதனால நான் உங்களுக்கு சத்தம் போடுறேன். பிஜேபி கூட்டணி வைக்கிறதுக்கு காரணம் என்ன? எல்லாரும் அங்கே தோக்கடிக்க என்னோட சேர்ந்துக்க, தனித்தனியா இல்லையா அவருக்கு ஸ்டாலின் வர முடியாது ஆட்சிக்கு. நான் சவால் வர்றியா? சவால் வர்றேன், பெட்டு கட்டுறேன், என்ன செய்யற? நான் சொல்றேன், பெட்டு கட்டுவா, பெட்டு கட்டுவோம், வர முடியாதுன்னு தனித்தனியா நில்லு. ஸ்டாலினுக்கு ஓட்டு போடாங்க மக்கள் தயாரா இல்லைன்னு சொல்றேன். இவன் ஸ்டாலின் ஓட்டு போட்டுருவானா மக்கள்? அவர் தனித்தனியா ஸ்டாலின் ஓட்டு போட்டுருவாரா? திருப்பி அவர் வந்துருவாரா? இவர் வர முடியாதா? இது என்ன பேச்சு? இது என்னையா பேச்சு? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திட்டத்தை சொல்லுங்க, பொய்யா பேசாதீங்க, உண்மையா பேசுங்க. மாசம் 1500 கொடுக்க போல 4500 10,500 கொடுப்பேன்னு பொய் பேசக்கூடாது. ஸ்டாலின் பேசின பொய்யை நீங்களும் பேசக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு ஸ்டாலினுக்கு ஏற்பட்ட கதி தான் உங்களுக்கு ஏற்படும், அதை பாத்துக்கங்க. அது மாதிரி பொய்யா பேசக்கூடாது. பிஜேபி கூட்டணி அதிமுக கூட்டணி பொய் பேசக்கூடாது, உண்மையத்தையும் பேசணும். மக்களை வந்து பொய்யா வழி நடத்தக்கூடாது. எது செய்ய முடியுமோ அதை செய்யணும், எதை முடியாத முடியாதுன்னு சொல்லணும். ஓட்டு போட்டா போடுறான், போடலாம் போயிட்டே இருக்கேன். பொய்க்குள்ள மாட்டிக்கிட்டு அவங்க என்ன பிச்சை எடுக்கிறேன் எல்லாரும். நமக்கு என்ன, உனக்கு என்ன? நீ மக்கள் மேல இறக்கப்பட்டா நீங்க என்ன தேர்தல் நிக்கிறியா? நீங்க ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும். எவனுக்கும் எம்எல்ஏ இல்லாம தூங்குறிய இல்ல, எவனும் மந்திரி இல்லாம தூங்குறிய இல்ல. மந்திரியோட வீட்டுக்கு வந்தாதே பொண்டாட்டி வீட்டுக்குள்ள விடுறா உங்க பொண்டாட்டிய, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுறா. கட்டிலுக்கு உங்களுக்கு சோழி இல்ல, பொண்டாட்டியோட கட்டிலுக்கு. அதுக்கு நாங்க என்ன பண்றது? முட்டுறதா நாங்க போய் நாங்க முட்டுறதாங்கிறேன். மக்கள்கிட்ட யாருமே பொய்யா பேசக்கூடாது. என்ன உறுதி வேணாலும் கொடுத்துக்கான நடக்கிறத பேசணும். நடக்காத கேசிலி நான் 4 கே சிலிண்டர் தர்றேன், 4 ஏக்கர் தர்றேன், 15 ஏக்கர் தர்றேன், 20 ஏக்கர் தர்றேன், ஒரு வீட்டுக்கு 10,000 தர்றேன், மாசம் 20,000 தர்றேன், பொய்யா பேசக்கூடாது. ஸ்டாலின் அள்ளி விட்டாரா இல்லையா? கிஷோர் பிரசாந்த் கிஷோர் பேச்ச கட்டு பட்டோமா வர்றது, அப்படியே பெரிய பஞ்சு மத்தையில வர்ற மாதிரி வர்றது. இங்கிட்டு 100 கேமரா, அங்கிட்டு 100 கேமரா, இங்கிட்டு மக்கள் பூரா, இங்கிட்டு ஒரு 10,000 பேர், இங்கிட்டு ஒரு 10,000 பேர், ஸ்டாலின் பின்னாடி ஒரு 20,000 பேர், ஸ்டாலினுக்கு முன்னாடி ஒரு 50,000 பேர். வந்து விட்டார் ஸ்டாலின், விடியல் கொடுக்க வந்து விட்டார். தொலைஞ்சே ஓச்சையா நாடு, இருட்டு அடைஞ்சு ஓச்சையா நாடு, இருட்டு அடைஞ்சு போச்சு. கேவலமா இருக்கு கேட்கறதுக்கு. இந்த நாட்டுல ஓட்டு போடுறதுன்னு சொல்ல கேவலமா இருக்கு. அப்ப இதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் மாதிரி நீங்க ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்து இங்கிட்டு இன்னொரு ஒரு வசனத்தை போட்டு நீங்க ஏமாத்துனீங்கன்னா நாங்க என்னத்தை கட்டோம்? உங்களுக்கு சேர்த்து ஓட்டு போட முடியாது. அதிமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி, உங்களுக்கு ஓட்டு போட்டு நான் கை தட்டிக்கிட்டு ஆணு பாத்துக்கிட்டு இருக்கேன் ஜனங்களை போறோம். இந்த வருது, இந்த வருது, அந்த வருது, அந்த வருது. அதனால பொய்யா பேசாது, என்னைக்குமே உண்மையை பேசுங்க. இது நடக்குமோ சாத்தியமோ இல்லைன்னா உங்களுக்கு ஏற்பட்ட ஸ்டாலினுக்கு ஏற்பட்ட கெட்ட பேர் உங்களுக்கு ஓடோடி வந்துடும் வீட்டுக்கு பார்த்து ஓடோடி வந்துடும். முத பதவிக்கு ஆசை வெறி கொண்டு தெரியாது எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி. பதவிக்கு பிசாசா தர்றாங்க அதிமுக காரன் திமுக காரன், தூங்கவே மாட்டேங்கிறாங்க. கவுன்சிலரா இருந்தா மட்டும்தான் தூங்குறாங்க. பொன்முடி போன்ற ஆளுங்க மந்திரியா இருந்தா தூங்குறாங்க, தூக்கமே வர மாட்டேங்கிறான். பேய் பிடிச்ச மாதிரி பிசாசு பிடிச்ச மாதிரி சுத்துறாங்க. நான் வீடை விட நைட் பதவி இல்லாம தூங்க முடியல, அப்படி பழகிட்டாங்க. இந்த முட்டாள்கள் கூட ஓட்டு போட்டு அந்த முட்டாள்களை தூங்க விடாம பண்ணிட்டாங்க. இது எதுக்கு நமக்கு இந்த பேச்சு? என்னத்துக்கு? தூங்குறேன் தூங்காம போறேன், உன் பொண்டாட்டியோட வாழ் டைவர்ஸ் பண்ண எங்களுக்கு தேவையில்லை.
பொய் சொல்லக்கூடாது. ஓட்டு வாங்க போது எது சரியோ எது நடக்குமோ அதை ஓட்டு போடணும். நாடை முன்னேற்றத்தை ஓட்டு போடணும். நாடை கீழே கொண்டு வரதுக்கு ஓட்டு போடக்கூடாது. 100 நாள் வேலை திட்டத்தை நிப்பாட்டியா நிப்பாட்டியான்னு சொல்லிக்கிட்டு காகமா கத்திக்கிட்டு இது வரைக்கும் அந்த பேச்சே வரல. 100 நாள் 200 நாள் ஆக்குறது, 300 நாள் ஆக்குறது. கர்நாடகத்துல பாத்தீங்களா என்ன பாத்தீங்களா? பொண்டாட்டி சட்டையை ஆம்பளை ஊரா பொண்டாட்டி சேலையை உடுத்தி படம் எடுத்திருக்கேன், படம் எடுத்திருக்கேன். பொம்பளை ஊரா புருஷன்கார சட்டையை போட்டு அங்கிட்டு போய் நிக்குது. வேலை பார்க்கறது 50 பேர், பில்லு எடுக்கிறது 1000 பேர். கண்டுபிடிச்சு விட்டேன். இதுல அவங்க பதில் என்ன? இதுல கவர்மெண்ட் பதில நிப்பாட்டியா முதல்ல? ஏன் கவர்மெண்ட் பதில் கொடுக்க மாட்டேங்குது? அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணி என்ன பண்றது? இங்கேயும் அதே மாதிரி உள்ளதான் நடக்குது, இங்கேயும் அதே மாதிரி தான் நடக்குது. இதெல்லாம் நிப்பாட்டு முதல்ல. அரசாங்க பணம் நினைச்சியா காகிதம் நினைச்சியா நீ? ரோடு போட முடியல, போட முடியுதா? புதுசா ஒரு திட்டம் உங்களால பண்ண முடியுதா? அதாவது ஒரு ரோடு, 4 வழி ரோடு, மாநில சர்க்கார் எங்க எல்லா கிராம சாலை பேந்து பேந்து குண்டு மூலியமா கிடக்கு. என்ன காரணம்? பணம் இல்ல. பணம் ஊதாரித்தனமா செலவழிக்கிறீங்க. பணம் உருப்படியான செலவுக்கு இல்ல உங்ககிட்ட. மாதம் 1000 ரூபாய் 2000 பிடிச்சுக்கங்கிறது, இலவச பஸ்ஸுங்கிறது, 100 நாள் வேலை திட்ட கருவ மரத்துல உட்கார வச்சுக்கிட்டு 300 400 கொடுக்கறது. மயிரா காசு இருக்கு உங்ககிட்ட, வட்டிக்கு வாங்க. நீ வட்டி கொடுத்தா எவனும் கொடுக்க மாட்டான் உங்களை நம்பி. மான மரியாதை போச்சு. திருப்பி கட்டக்கூடிய வழி இல்ல, தொழில் நடக்கல, ரோடு சரியில்லை, யார்ட்டையும் வண்டி வாகனம் இல்ல, எதுவும் இல்ல. அக்கினேஸ்வரர் கொளுத்தி அடிக்க எல்லா பேரும் தூங்குறான் வீட்டுக்குள்ள. வேலை இருந்தா தானே, வேலையும் இல்ல. அதிகபட்சமான வேலை இழப்பு இப்ப நடந்துகிட்டு இருக்கான். ஏற்கனவே வேலை பார்த்தவனுக்கு பூரா இப்ப வேலை இல்லைங்கிறானா. எல்லா கம்பெனி வேலையை குறைக்கிறேன், ஆளை குறைக்கிறேன், வீட்டுக்கு போன்றேன். அப்புறம் எப்படி சாப்பிடுவேன்? எப்படி வாங்குவேன்? ஒரு பொருளை வாங்குவேன். வாங்கினா தானே அரசாங்கத்துக்கு வருமானம் போவேன். நுகர்வோர் வாங்கினா தானே அவன் கடையில இருக்கக்கூடிய பொருள் வித்தா தானே அரசாங்கத்துக்கு வருமானம் போவேன். உள்ளே வேலை பார்ப்பேன். வாங்கவும் முடியல, விற்கவும் முடியல. அப்படின்னா அந்த கம்பெனிக்காரன் வேலை பார்க்கறவனுக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறது? அதை எல்லாரும் ஓட்டாண்டியா போக முடியாது. இதெல்லாம் சரியில்லை. அதனால உண்மையை பேசுங்க. மக்கள்கிட்ட ஓட்டு போய் ஸ்டாலின் மாதிரி போய் பேசி மான மரியாதையெல்லாம் விட்டு பாரதிய ஜனதா கூட்டணி அதிமுக கூட்டணி கேவலப்படாதீங்கன்னு நான் சொல்லிக்கிறேன்.